இங்க பாருங்க மக்களே, ஓ செம்ம சூப்பரா இருக்குதுங்க. இந்த மாதிரி துப்பாக்கிலாம் வந்து கன்லாம் வந்து நம்ம எம்வி ட்ரேடிங்ல தான் இருக்குது. இங்க பாருங்க மக்களே, எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தொட்டில்ல கட்டுறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து செம்ம சூப்பரா இருக்கும். இதெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரேடிங்ல பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபாயில இருந்தே வந்து விளையாட்டு பொருள் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே. இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அடுத்த கலெக்ஷனு, ஓ இந்த மாதிரி இது டென்னிஸ், இது ஓகே, இது இந்த மாதிரி ஐட்டம்ஸு, டாய்ஸு, இந்த மாதிரி விளையாட்டு பொருள், இந்த மாதிரி நம்ம சின்ன வயசுலாம் விளையாண்டுருப்போம் இந்த மாதிரி பொருள்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா Kumbarpet மெயின் ரோட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே எம்இ ட்ரேடிங் கோ அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் டாய் ஷாப் இருக்குது. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா, அதாவது திருவிழாவில் விற்கக்கூடிய டாய்ஸு, பிளாஸ்டிக் பொம்மைகளும் இருக்குது. அதுக்கப்புறம் branded battery car, without battery, அதுக்கப்புறம் வந்து remote control helicopter, J C B, ride, அதை மலை மேலே ஏறக்கூடிய கார்ஸு, இப்போ மோட்ரு பைக்கு, இப்படி எல்லா வகையான பிராண்டட் காரு, பைக்கு எல்லாமே டாய்ஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கங்க. இங்கே பாருங்கள், புது புது கலெக்ஷனாக இருக்குது. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். நீங்கள் RetailBusiness பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க.
இங்க பாருங்க மக்களே, நம்ம எம்இ ட்ரேடிங்ல வந்து டாய்ஸு, கார்ஸு எல்லாமே இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற காரு இங்க பாருங்க, அவ்வளோ ஒரிஜினாலிட்டி சார். இது கார் நேம் சார்? இது எல்லாமே battery car.
Battery car.
Okay, battery car.
Remote car.
ஓ இங்க பாருங்க, செம்ம சூப்பரா இருக்குது. மூவிங்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. உண்மையாலுமே ஒரிஜினலா வந்து கார்ல எப்படி போக வருமோ அந்த மாதிரி போக வருது. இங்க பாருங்க மக்களே, அப்படியே மூ மூடுறேன். ஓ செம்ம சூப்பரா இருக்குதுங்க லுக்கெல்லாம். இங்க பாருங்க மக்களே, அவ்வளோ ஒரிஜினாலிட்டி. இதெல்லாம் வந்து ஹை ரிச் லுக்கில் இருக்குது, பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பரா இருக்குது. இங்க பாருங்க, ஓ மூவிங்லாம் பாருங்க. இங்க பாருங்க, டயர் கிட்டலாம் அப்படியே ஓ ரிமோட்டெல்லாம் ஆன் ஆஃப் செஞ்சால் கரெக்டாக பக்காவாக அப்படியே மூவிங் ஆகுது. இதெல்லாம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. எவ்வளோ sir price?
Thousand seven fifty.
Thousand seven ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. குவாலிட்டியை பொறுத்து ரேட்டு.
Metal car.
Metal காருங்க இதெல்லாம், எதுவுமே ஆகிறதில்ல, அவ்வளோ சூப்பர் குவாலிட்டிங்க. Okay sir. ஓ இங்கே பாருங்க மக்களே. ஓ ஓ ஓ அப்படியே ரிவர்ஸ் வாங்க சார், ரிவர்ஸ் சார். ஓ ஓ பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி கார்லாம் நம்ம சில்ட்ரன்ஸ்க்கு குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தா அவ்வளோ சூ பயங்கரமாக குஷியாயிருவாங்க. ஆன்லைன் பர்ச்சேசிங்கும் உண்டுல்ல சார்? ஆன்லைன் பர்ச்சேசிங்கும் உண்டு. இங்கே பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது காரு. மக்களே, எம்யூ ட்ரேடிங்ஸில் பார்த்தீங்கன்னா மெட்டல் கார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்க, கார் கலெக்ஷன்லாம் உண்மையாகவே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இவங்கள்ட்ட கார் கலெக்ஷன் இருக்குது. மிகவே எல்லாமே வந்து பிராண்டடுங்க. அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா பேட்டரியில் யூஸ் ஆகிற காரும் இருக்குது, நார்மலாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற க கார்ஸும் இருக்குது. இந்த மாதிரி கார்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் பெங்களூர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம எம்யூ ட்ரேடிங் தான் கொடுக்குறாங்க. இன்னும் இது போல் கலெக்ஷன்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க அடுத்தடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம எம்யூ ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் கலெக்ஷனுங்க. பைக் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பைக் கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்யூ ட்ரேடிங்கில் தான் இருக்குது. என்ஃபீல்டு, ராயல் என்ஃபீல்டு இந்த மாதிரி எல்லா பைக்குமே இருக்குது. அதே மாதிரி ஸ்கூட்டிலாம் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஜேசிபி, லாரி, ட்ரக்கு இந்த மாதிரி எல்லாமே வந்து இவங்கள்ட்ட வந்து டாய்ஸாக இருக்குது, கார்ஸாக இருக்குது. இனிமேல் அடுத்தடுத்த கலெக்ஷன்லாம் நம்ம வேகமாக போய் பார்க்கலாம். பாருங்க மக்களே, பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்கும் வந்து இவங்கள்ட்ட வந்து காரு, மோ மோட்டர் பைக்கு இப்படி எல்லாமே இருக்குது.
ஐயோ வரமாட்டேங்குது.
இங்கே பாருங்க மக்களே, ஸ்கூட்டர்லாம் பாருங்க எவ்வளோ ஸ்கூட்டி சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இதுவும் எவ்வளோ பக்காவாக இருக்குது பாருங்க மக்களே. இந்த மாதிரி ஸ்கூட்டி இருக்குது, இந்த மாதிரி கார்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ரேஸ் கார் இருக்குது. எல்லாமே வந்து ஜேசிபி இந்த மாதிரி காரு, மவுண்டன்ல போற கார் இருக்குது, இந்த மாதிரி பைக் இருக்குது. இப்படி எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. இதெல்லாம் வந்து மவுண்டன்ல போற காரு. இங்க பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கார் கலெக்ஷன். ஏன்னா ரிமோட் கண்ட்ரோலும் இருக்குது, வித்தவுட் ரிமோட் கண்ட்ரோலும் இருக்குது. அப்படி நமக்கு எந்த ஆப்ஷன் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இவங்கள்ட்ட ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஜேசிபிலாம் பாருங்க, ஏகப்பட்ட மாடல் இருக்குது. ஜேசிபி, புல்டோசர்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸாக இருக்குது. இங்க பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, சின்ன பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. ஓகே ஓகே ஓகே. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பொக்குலிங்க வண்டி. இதெல்லாம் வந்து ஜேசிபிலே பாருங்க, அந்த செயின் வச்சது, சூப்பர் மேனு, ஸ்பைடர் மேனு, இப்படி எல்லா டாய்ஸுமே வந்து இவங்கள்ட்ட இருக்குது. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். இது பாருங்க மக்களே, இந்த மாதிரி கார்லாம் வந்து ரெட்ரோ ட்ரிப்ட் காரு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஐட்டம், ஹை ஸ்பீடில் போகக்கூடியது, முப்பது ஸ்பீடில் போகக்கூடியது. உண்மையாகவே இதெல்லாம் வந்து பிராண்டடுங்க. இந்த நம்ம எம்வி ட்ரேடிங்ஸில் தான் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேசர் கார் பாருங்க, இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும், எங்கேயுமே இருக்காது. இந்த மாதிரி குவாலிட்டி கார்லாம் வந்து இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்க, உள்ளார வந்து ரிமோட் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஹெவி ஸ்பீடு போகக்கூடியது. செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குதுங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஹெலிகாப்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. இந்த மாதிரி மாடலில் எல்லாமே வந்து அவ்வளோ பக்காவாக இருக்குது. இந்த எம்வி ட்ரேடிங்கில் இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இந்த மாதிரி வந்து ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ஷன்லாம் இருக்குதுங்க. உண்மையாகவே நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பு உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸாகவும் இருக்கும். ஹோல்சேல் அண்டு ரீல்ஸ் ரீட்டைலுக்கும் தராங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பயங்கர ஹைட்டு மூவ் ஆகக்கூடியது. அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தான இது. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள்.
இங்க பாருங்க மக்களே, இப்ப நம்ம வந்து இந்த மாதிரி துப்பாக்கி பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து படத்துல தான் பார்த்துருக்குறோம். ஆனா இது வந்து ஒரிஜினல் துப்பாக்கி மாதிரி கன் ஷூட் பண்ணும். சார் கொஞ்சம் ஷூட் பண்ணி காட்டுங்க சார். ஓ, இங்க பாருங்களேன், பயங்கரமா இருக்குது. சவுண்டு பக்காவா இருக்குது. இங்க பாருங்க, இதை ப்ரெஸ் பண்ணா போதும். ஓ, இருட்டுல சார் லைட் ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணலாமா? இங்க பாருங்க மக்களே, ஓ செம்ம சூப்பரா இருக்குதுங்க. இந்த மாதிரி துப்பாக்கிலாம் வந்து கன்லாம் வந்து நம்ம எம்வி ட்ரேடிங்ல தான் இருக்குது. இங்க பாருங்க மக்களே, எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா தான். இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஐட்டம்லாம் இங்க மட்டும்தான் இருக்குது. செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குதுங்க.
இவங்கள்ட்ட இருக்கிற கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் பஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி, அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸு, இப்படி எல்லாமே வந்து ஒரு ஃபுல் செட்டப்பாக இருக்குதுங்க. ஏன்னா இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. Car collection, bus, mini bus, school bus, இப்படி எல்லாமே இருக்குது. இவங்கள்ட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதேமாரி இவங்கள்ட்ட வந்து ஜேசிபி உட்பட ட்ரக்கு உட்பட எல்லாமே இருக்குதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ஹோல்சேல் அண்டு ரீட்டைல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய WholesaleShop தான் வந்து நம்ம எம்வி ட்ரேடிங்கு. அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட வந்து அந்த என்ன சொல்கிறது, திருவிழாவில் போடக்கூடிய அந்த டாய்ஸ் எல்லாமே இருக்குது. பொம்மைகள்லாம் திருவிழாவெல்லாம் வந்து விற்பாங்கல்ல, அந்த மாதிரி டாய்ஸ்லாம் வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் டாய்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக இவங்கள்ட்ட இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஜஸ்ட்டு ஃபார் வந்து கம்மி அஞ்சு ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான ஷாப் தான் இந்த ஷாப்பு. உண்மையாகவே அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குதுங்க. இந்த மாதிரி கார்ஸு எல்லாமே இருக்குது. பிளாஸ்டிக் பொம்மைகள்லாம் இருக்குது. கோவில் திருவிழாவில் போடுற, கோவிலுக்கு முன்னாடி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே போடுற டாய்ஸ்லாம் இருக்குது. வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம எம்யூ ட்ரேடிங்ல பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபாயில இருந்தே வந்து விளையாட்டு பொருள் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே. இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அடுத்த கலெக்ஷனு, ஓ இந்த மாதிரி இது டென்னிஸ் இது ஓகே. இது இந்த மாதிரி ஐட்டம்ஸு, டாய்ஸு, இந்த மாதிரி விளையாட்டு பொருள், இந்த மாதிரி நம்ம சின்ன வயசுலாம் விளையாண்டுருப்போம் இந்த மாதிரி பொருள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த துப்பாக்கி, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பாஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா இப்படின்ட்டு எல்லா ஐட்டம்ஸும் வந்து இந்த மாதிரி செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. இங்க பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே ஒரு நம்ம எம்வி ட்ரேடிங்ல இவங்கள்ட்ட வந்து ஸ்டோர் ஐட்டமும் இருக்குது. அதுக்கப்புறம் திருவிழாவில் விற்கிற எல்லா பொம்மைகளும் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி கார்ஸு, ஏரோப்ளானு, ட்ரக்கு, இந்த மாதிரி ஜேசிபி எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, துப்பாக்கிலாம் பாருங்க, அடிச்சா போய் குறி தப்பாம போய் விழுவோம். இந்த மாதிரி துப்பாக்கி இருக்குது. இங்க பாருங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ் துப்பாக்கியும் இருக்குது. ஓ இந்த மாதிரி மாடல்லையும் இருக்குது பாருங்க. பச்சை கிளி பாருங்க, அது மூவ் ஆக மாட்டேங்குது, சக்கரம் இருக்குது, மூவ் ஆகும். பச்சை கிளியும் இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிபி இருக்குது, புனல் மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ரைட்டிங் டேபிள் இருக்குது, எழுதுறது ஸ்லேட்டு. அடுத்து இந்த இந்த மாதிரி ஹேண்ட் இது இருக்குது. ஓ இந்த மாதிரி கலெக்ஷனு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே. இங்க பாருங்க, இந்த மாதிரி இது இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி துப்பாக்கி, ஓ இது செம்ம சூப்பரா இருக்குதுங்க. Okay okay okay. ஓ இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பாப்பா இந்த மாதிரி இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி கேம்ஸ் இருக்குது, இந்த குண்டு மணி போட்டு விளையாடுறது. அடுத்தது காட்டுங்க, இந்த இந்த மாதிரி இருக்குது. இது இருக்குது, பியானோ இருக்குது சின்ன சின்ன பசங்களுக்கு. அடுத்தது இது பெரிய ஸ்லேட் இருக்குது எழுதுறது. அடுத்தது ஆட்டோலாம் இருக்குது பாருங்க. ஆட்டோலாம் செம்ம சூப்பர் கலெக்ஷன் இருக்குது பாருங்க மக்களே. எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல தராங்க. அஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அஞ்சு ரூபாய், பத்து ரூபாய், பாஞ்சு ரூபாய், இருபது ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய், ஐம்பது ரூபா, நூறு ரூபாய், இப்படி எல்லா ரேட்லயும் இருக்குது. எல்லா சைஸ்லயுமே வந்து இவங்கள்ட்ட டாய்ஸ் இருக்குது மக்களே. ஸ்க்ரீன்ல நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தொட்டில்ல கட்டுறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து செம்ம சூப்பரா இருக்கும். இதெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி கலெக்ஷனும் வந்து இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்குது. பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஓகே மக்களே, thank you.